ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. வணக்கம். புரட்டாசி மாத ராசி பலன்கள். புரட்டாசி மாதம் கோச்சார ரீதியாக கிரகங்கள் மகர ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து எதை போன்று ஒரு பலன் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். புரட்டாசி மாதம் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்கள், செப்டம்பர் பதினேழுலேருந்து அக்டோபர் பதினேழு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மாத காலங்களுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் மகர ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து என்ன பலன் தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்க்கலாம். மகர ராசி ராசியாதிபதியாக சனீஸ்வர பகவான் வராரு. உங்களுடைய ராசியாதிபதி சனீஸ்வர பகவான் அவருடைய மற்றொரு வீடான கும்பராசியில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து இந்த மாதம் ராசி நாதன் இருந்து மாதத்தை தொடங்குறாரு. அவரு கூடயே உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் அதிபதியோட இணைந்து சந்திரனுடன் இணைந்து இந்த மாதம் தொடங்குது. பொதுவாக ஏழரை சனியின் பாதசனி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் மகர ராசிக்காரங்க இருக்கிறீங்க. பாதசனி வந்து பெருசாக இது வரைக்கும் பாதிச்சிருக்காது. ஏன்னா சனி வந்து வக்கரகதியில் இருக்கிறார் அப்படிங்கிறதால சிறிது ஆசுவாசப்படுத்தி கொள்ளக்கூடிய நிலை இதுதான் வந்து கடந்த மூன்று நான்கு மூன்று மாதங்களாக இருந்தது. இந்த மாதம் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா சந்திரன் உடன் இணைந்திருக்கிறார் அப்படிங்கிறதால பேசக்கூடிய பேச்சில் சொல் வாக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லையா, பேசுகிற பேச்சு வந்து ரொம்ப நிதானமாக யோசித்து பேசணும். முடிந்தவரை அவசியம் இல்லாமல் பேசுவதை தவிர்க்கிறது கூட நல்லது தான். ஏன்னா பேச்சினால் வந்து நிறையா சங்கடங்கள் வரும். குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், பிரிவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகம். அதோடு இல்லாமல் வாழ்க்கை துணையுடன் மட்டும் இல்லாமல் குடும்பத்தினருடன், குடும்ப அங்கத்தினர்களுடன் எல்லாருடையும் இந்த பிரச்சனை இருக்கும். மேலும் நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், நம்ம சுற்றி இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லார்ட்டையும் அந்த பிரச்சனை வரும். நாம் நல்லபடியாக பேசுகிற மாதிரி தான் நம்ம நினைப்போம். ஆனால் நம்ம பேச்சு வந்து பிறருக்கு வந்து ஒரு சங்கடத்தையும் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும். அவர்களுக்கு வந்து கோபம் ஏற்படக்கூடிய அளவிலே வந்து நம்மளுடைய பேச்சு இருக்கிறது. அல்லது நம்மை விட்டு விலகி போவதற்கு நம்மளுடைய பேச்சே காரணமாக அமைவது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து யதார்த்தமாக நடக்கும். நம்ம வந்து பிளான் போட்டுலாம் இதை செய்யறதில்ல. அப்போ கிரகங்கள் இதை தான் தரும். அப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முடிந்த வரை மாதம் முழுவதும் மௌன விரதம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து நாம் வந்து தேவையை மட்டும் பேசி சிக்கல்ல இருந்து தப்பிச்சுக்கலாம். பேச்சை குறைச்சாலே சிக்கல்லேருந்து தப்பிச்சுக்கலாம். இப்படி தான் வந்து இந்த மாதத்தை எடுக்கணும். இதையும் கடந்து உங்களுடைய ராசிக்கு மூன்று பன்னிரெண்டு கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறார். குரு வந்து சுபகிரகம். அவர் வந்து உங்களுடைய ராசியை பார்க்கறது வந்து மேன்மையான பலன் திறக்கும். ஏன்னா இப்போ சொல்கிறத வந்து நீங்கள் வந்து அப்படியே ஏற்றுப்பீங்க. பிறர் தரக்கூடிய அறிவுரைகளை ஏற்று நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதை செயல்படுத்துறீங்களா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தது. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுப்பீங்க. இதுதான் குரு தரக்கூடிய ஒரு விஷயமாக இந்த காலகட்டத்தில் பார்க்கலாம். அப்போ குரு வந்து உங்களுடைய ராசியை பார்ப்பது பெரிய சிக்கல்களில் இருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்துக்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் குரு பார்க்குறார். அப்போ இந்த இடம்லாம் வந்து சிறப்புப்படும். திடீர் அதிர்ஷ்டங்கள். நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா இந்த அதிர்ஷ்டம்லாம் உங்களை தேடி வரும். உங்களுக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களை நீங்கள் பேசி கெடுத்துருவீங்க. அதனால தான் அமைதியாக இருங்கன்னு சொல்கிறோம். அப்போ உங்களுக்கு நல்ல விஷயங்கள் வரும்பொழுது அதை வந்து உங்களுடைய பேச்சால் அது வந்து தடைப்பட்டு போகிறதுக்கோ உங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கான அமைப்பு இருக்கும். நீங்கள் ஆசைப்பட்டதோ அல்லது உங்களுக்கு லாபமாக பிற்காலத்தில் அமையக்கூடிய வாய்ப்பு எல்லாத்தையும் வந்து தட்டி கழிச்சிருவீங்க. இதுதான் இந்த இடத்தில் நான் சொல்லக்கூடியது. அப்போ நாம் அனுபவிக்கக்கூடிய விஷயங்களை, அந்த யோக பாக்கியங்களை நம்முடைய செயல்பாடுகளால் பேச்சுகளால் தடைபடுவதற்கோ அல்லது அது கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்புகளோ நிறையா இருக்கும். எந்த காரியத்தை எடுத்தாலும் தடை தாமதங்களை தாண்டி நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா மீண்டும் மீண்டும் சொல்வது, உங்களுடைய பேச்சை முடிந்தவரை குறைத்து கொள்வது நன்மை பயக்கும். உழைப்பு, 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 இதை வந்து நீங்கள் தாரக மந்திரமாக வச்சுக்கலாம். பொருளாதாரம் வந்து மேன்மையாக இருக்கும். எந்த அளவுக்கு இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது வந்து நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஏன்னா இந்த நம்ம பேசக்கூடிய பேச்சு அப்படிங்கிறது வந்து அது அந்த கிரகங்கள் வந்து அதை செயல்படுத்த தானே செய்யும் அப்படிங்கிறது தான் இங்கே அமைப்பு. அப்போ வந்து முடிந்தவரை நாம் வந்து எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய விஷயமா எடுத்துக்கணும். உபஜயஸ்தானத்தில் வந்து ராகு இருக்கார். அப்போ செய்கிற முயற்சியெல்லாம் நல்ல வெற்றியை தரும். அப்போ குரு பார்க்குறார் ராசியை, நம்மளுக்கு நல்லது செய்யக்கூடிய இடத்தெல்லாம் குரு பார்க்குறார். பத்தாவதுக்கு ராகுவும் நல்ல நிலைமையில இருக்கார். இந் இவங்க ரெண்டு பேரும் தரக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களை வந்து நாமே கெடுத்து கொள்ளக்கூடாது. அதனால தான் வந்து திரும்ப திரும்ப இந்த வார்த்தையை வந்து நம்ம உபயோகப்படுத்துகிறோம். அப்போ மேன்மையான பலன்கள் இருக்குதா? கண்டிப்பாக இருக்குது. அப்போ கண்டிப்பாக இருக்குது அப்படின்னா எதை போன்று வந்து நம்மளுடைய விஷயங்கள் நடைமுறைக்கு வரும் அப்படின்னா அப்பா அப்பா வழி உறவுகள் மூலியமாக நமக்கு ஒரு சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கோ அல்லது அவர்களை விட்டு நாம் சிறிது சிறிது விலகி போவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். அது என்ன அப்படின்னா பெரும்பாலும் வந்து டாக்குமெண்டேஷன், எழுத்துப்பூர்வமான ஒரு நடவடிக்கைகளால் அப்படி வச்சுக்கலாம். நாம் வந்து க ஏதோ ஒரு வகையில் வந்து கடன் பட்டிருக்கிறோம்.
நம்ம கடன் வாங்கியிருக்கிறோம், அதில் வந்து அப்பாவோ வேறு ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஜாமீன் போட்டிருப்பாங்க, இல்லை அப்பா வந்து அப்பாவுக்காக நீங்கள் ஜாமீன் போட்டிருப்பீங்க, இதை போன்றது. அப்பா வழி உறவுகளுக்காக ஜாமீன் போடுறது, அவங்க வந்து உங்களுக்கு போடுறதுக்காங்களோ நீங்கள் வந்து அவங்களுக்கு போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத தாண்டி ஏழரை சனி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைப்பில் வரும்பொழுது உங்களுக்காக அவர்கள் ஜாமீன் போட்டுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதில் சிறிது கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கள் விலகி செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இருக்கும். அப்போ இந்த முயற்சி இதெல்லாம் வந்து பெருசாக வந்து வெற்றியை தருமா அப்படின்னா இந்த முயற்சிகள் அனைத்தும் இதுதான் அந்த நமக்கு வரக்கூடிய இடர்பாடுகள் இன்னல்கள்ங்கிறத தாண்டி நாம் வந்து நமக்கு வந்து நம்முடைய உயர்வுக்கு இடையூறாக இருக்கிறக்கூடிய விஷயங்களை நாம் புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து எப்படி கையாளுறோமோ அதை கையாளக்கூடிய ஒரு விஷயம்தான் பலன். அப்போ நம்மளுக்கு நம்முடைய உயர்வுக்கோ நம்முடைய சகலத்திற்கும் அனைத்திற்கும் அனைத்து விஷயங்களுக்கும் நம்முடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடியதை எப்படி நாம் அதிலிருந்து சிக்காமல் விலகி அல்லது அதை ஏற்றுக்கொண்டு போகணும் அப்படிங்கிறதான் பலன். அப்போ இதில் வந்து அதிகமாக இருக்கிறது என்னன்னா குடும்பம், தனம், வாக்கு. இந்த இடத்துல வந்து ஒரு தடையை வந்து ஏற்படுத்துது. அப்போ குடும்பத்தால் ஒரு தடை வருது, காசு பணத்தால் ஒரு தடை வருது, நம்ம பேசக்கூடிய பேச்சால் ஒரு தடை வருது அப்படின்னா இந்த தடைகளை நாம் கடந்து போகணும். அப்போ நம்ம இந்த இடத்தெல்லாம் சரியாக இருக்கணும். அப்போ அந்த சரியாக இருக்கிறது வந்து நல்லபடியாக இருக்கும். வெளியூருக்கோ வெளி மாநிலம் வெளிநாடு இதனுடைய தொடர்பு தொழில் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப ஆதாயமாகவும் இருக்கும். வெளிநாட்டு தொடர்புகளோ வெளி மாநிலம் வெளியூர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதன் மூலிமா ஒரு ஆதாயம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தாய் தாய் வழி உறவுகள் அவங்களோட சிறிது மனக்கசப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ஒரு சில பேருக்கு இருக்கும். தாயாருக்கு வந்து ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கருத்து வேறுபாடு வரும். வண்டி வாகனங்கள் இதன் மூலியமாக சிறிது சங்கடங்களை அனுபவிக்கக்கூடியது தான். சண்டையோ சச்சரவோ அல்லது காவல் நிலையம் செல்வதற்கு இதை போன்ற அமைப்பெல்லாம் வந்து காவல் காவல் நிலையம் போகிறதுக்கோ அல்லது வந்து காவலர்களால் நாம் வந்து அபராதம் செலுத்தக்கூடிய அமைப்பு இதெல்லாம் வந்து இருக்கும். ஆனால் எந்த அளவுக்கும் வந்து பெருசாக பாதிக்காது. நம்ம சொல்கிறதெல்லாம் வந்து இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம், அது பாதிக்குமா அப்படின்னா பாதிக்காது. அதுதான் வந்து அதை சொல்கிறோம். இந்த பாதிப்பையே இன்னும் குறைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து நம்ம உருவாக்கிக்கணும். அப்போ உருவாக்கிக்கணும்னா நம்ம ஒரு வாகனத்தால் இதேமாதிரி ஒரு ச சங்கடம் வரும், பிரச்சனை வரும் அப்படின்னா நம்ம சரியாக அதற்கான டா டாக்குமெண்டேஷன், அந்த லைசன்ஸோ மற்ற விஷயங்களை எல்லா டாக்குமெண்ட்டையும் கரெக்டாக நம்ம பக்கத்தில் வச்சுக்கணும். ஹெல்மெட் போட்டு போகணும், ஓவர் ஸ்பீடு போகக்கூடாது. இதே போல் அமைப்பை நம்ம ஏற்படுத்திட்டோம் அப்படின்னா வந்து அங்கே வந்து பெருசாக வந்து நம்மளை பாதிக்காது இல்லையா? இதில் ஏதாவது ஒன்று இல்லை அப்படின்னா நம்ம வந்து அபராதம் ஃபைன் கட்ட தான் போகிறோம். அதையும் மீறி நம்ம வந்து வார்த்தைகளை வேறு மாதிரி விட்டோம் அப்படின்னா அது கேஸாக மாறிடும். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும். பூர்வீகம், புகழ், குழந்தைகள், இவங்கள் மூலயமா ஒரு நல்ல பெயர் புகழ் கிடைக்கும், சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வந்து இருக்கும். அசிங்கம், அவமானம் இதே மாதிரி வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னா அதுவும் ஒரு சில பேருக்கு வந்து இருக்கும், ஒரு சில பேருக்கு மட்டும்தான். அதனால் வந்து வெளியாட்களுடன் பழகும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். இதை எல்லாமே வந்து எல்லாருக்கும் நடக்குமா அப்படின்னா அவங்கவுங்களுடைய வயதையும் நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள், உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்து தான் இதெல்லாம் வந்திருக்கும். எல்லாருக்கும் எல்லாமே நடந்துடாது, ஒரு சிலது ஒரு சில பேருக்கு நடக்கும். அப்போ அந்த ஒரு சில பேருக்கு வந்து ஒரு சிலது நடக்கும் அப்படிங்கிறத வந்து எப்படி சொல்ல செய்ய முடியும், சொல்ல முடியும் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை தான் வச்சு தான் சொல்ல முடியும். அப்போ இது ஒரு பொது பலன். இதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குமா? இருக்கும். இது இப்படி தான் வந்து அதை எடுத்துக்கணும். கல்வி சம்பந்தமான விஷயங்கள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். படிச்சுட்டு இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப அற்புதமான படிப்பு இருக்கும். அதுவும் உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் ரொம்ப நல்ல மேன்மையான கல்வி வந்து நிலை இருக்கும். அந்த கல்வி நிலையில வந்து ரொம்ப விசேஷமாக சொல்லலாம். மேல் கல்வி படிப்பதற்காக புதிதாக கல்லூரிகளை தேர்ந்தெடுக்கிறவங்க அப்படிங்கிறதெல்லாம் கூட அரசு கல்லூரிகளில் எதிர்பார்த்த ஒரு கல்வி நிறுவனம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. அப்பாவுக்கு வந்து சிறப்பு தரக்கூடிய அமைப்பாகவும் இதை எடுத்துக்கலாம். அப்பாவுக்கோ சிறப்பு தரும், அப்பா வந்து கௌரவிக்கப்படுவார். உங்களுடைய குழந்தை காலேஜில் படிக்கிற அளவுக்கு ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா, ஒரு பையன் இருக்கிறாங்க, பொண்ணு இருக்குது அப்படின்னா, இது கிடைக்கக்குள்ள உங்களுக்கு ஒரு கௌரவமும் ஒரு பெருமையும் இருக்க தானே செய்யும். அதே போல் அப்போ மகர ராசிக்காரர்கள் கல்லூரி படிக்கும் அளவிற்கு இருக்கக்கூடியவங்கன்னா மகர ராசிக்குடைய மகர ராசியின் தந்தையை வந்து ரொம்ப பெருமைப்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இப்படி தான் வந்து அதை எடுத்துக்கணும். மகர ராசிக்காரங்களே இருக்கிறீங்க அப்படின்னா நல்ல உயர்ந்த கல்வி கிடைப்பதற்கான அமைப்பெல்லாம் இருக்குது. கலை, சினிமா, கேமரா, வங்கி, ஆடை ஆபரணங்கள் இதை போன்ற தொழில் செய்கிறவங்க, இந்த இடத்துல வந்து வேலை செய்கிறவங்க, இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். தொழில் சம்பந்தமான விஷயம், கலை அப்படின்னா எந்த எல்லாம் பரதநாட்டியம் எல்லாமே கலை தான். இதேமாதிரி கலை சம்மந்தப்பட்ட விஷயமும், சின்ன திரை பெரிய திரைன்னு சொல்லக்கூடிய சினிமா இதை போன்ற விஷயங்களோ, ஃபோட்டோ ஸ்டுடியோ, ஃபோட்டோகிராஃபர், கேமராமேன் இதை போன்ற இதில் இருக்கிறவங்க, ஆடை ஆபரணங்கள், துணிக்கடை, டைலரு, ஃபேன்சி ஸ்டோர் இதை போன்ற அழகு சாதன பொருட்கள் விற்பனை நிலையம், அங்கே வேலை செய்கிறவங்க, இதேமாதிரி இடத்துலலாம் சிறிய அளவில் இருக்கக்கூடிய ஃபைனான்ஸ் கம்பெனி, மைக்ரோ ஃபைனான்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதேமாதிரி மைக்ரோ ஃபைனான்ஸ், வங்கித்துறை, வங்கித்துறையில் வேலை செய்கிறவங்க, கொடுக்கல் வாங்கல், அன்றாடம் கொடுத்து வாங்குறோம் இல்லையா, அதே போல் தொழில் செய்கிறவங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இந்த தொழிலெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் சிறப்பாக இருக்கும். இது சம்மந்தமான தொழிலில் ஈடுபடுறவங்களுக்கு வந்து தொழில் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அப்போ இந்த மாதத்தில் மகர ராசிக்காரங்க நீங்கள் வந்து உங்களை நீங்கள் சரியான முறையில் வழி நடத்துவதற்கு நீங்களே உறுதி கொண்டீங்க அப்படின்னா இந்த மாதம் மாதிரி ஒரு அற்புதமான மாதம் வந்து எதுவும் இல்லை. சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.